நமஸ்காரம். திருப்பள்ளியெழுச்சி நான்காவது பதிகம். இன்னிசை வினையர் யாழினர் ஒருபால், இருகொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவளையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி குப்பினர் ஒருபால், திருப்பெருந்துறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விளக்கம். ஒரு பக்கம் வீணை மற்றும் யாழ் கொண்டு இனிய இசை செய்பவர்கள், ஒரு பக்கம் வேதமும் மற்றும் பல தோத்திரங்களும் சொல்பவர்கள், ஒரு பக்கம் நிறைய மலர்களை கையில் பிடித்தவர்கள், ஒரு பக்கம் தொழுவார்களும் அன்பின் மிகுதியால் அழுவார்களும் விடாது அழுது துவண்ட கைகளையும் உடையவர்கள், ஒரு பக்கம் சிரத்தின் மேல் கைகூப்பி வணக்கம் செய்பவர்கள். திருப்பெருந்துறையில் உள்ள சிவபெருமானே, இவர்களோடு என்னையும் ஆண்டு கொண்டு இனிய அருள் செய்கின்ற எம்பெருமானே பள்ளி எழுந்தருள்க என்பது மேற்கண்ட பதிகத்தின் விளக்கமாகும். மீண்டும் ஒரு முறை இந்த திருப்பள்ளியெழுச்சி பதிகத்தை சேர்ந்து சேவிப்போமா? இன்னிசை வினையர் யாழினர் ஒருபால், இருகொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெருந்துறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.